காசு கொடுத்தோம், ஃபீ பே பண்ணோம், எல்லாம் பண்ணோம், ரெஃப்யூசல் ஆயிடுச்சுன்னு கேட்டா ரொம்ப அசால்ட்டா சொல்றாங்க, 1941 கால் பண்ணி கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க. அப்ப நீங்க என்னத்துக்கு உட்காந்துருக்கீங்க? வேலைக்காரன், கவர்மெண்ட் ஸ்டாஃப் சம்பளம் தான் எனக்கு வேலைக்காரன், அதை தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு பதில் கரெக்டா
ஆதார் அப்டேட் செய்யும் பணியிலே போஸ்ட் ஆபீஸ் ஊழியர்கள் அரசு விதிமுறைகளின்படி மட்டுமே செயல்படுகிறார்கள். அவர்கள் விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு அதை UIDAI சிஸ்டம்க்கு அனுப்புவது வரை மட்டுமே அவர்களின் பொறுப்பு. ஆதார் அப்டேட் உடனே ஆக வேண்டும் என்று எதிர்பார்ப்பது ஒரு தவறான புரிதல். அப்டேட் தாமதம் என்பது பெரும்பாலும் தொழில்நுட்ப அல்லது நடைமுறை காரணங்களால் ஏற்படுறது. இது போஸ்ட் ஆபீஸ் ஊழியர்களின் தவறு அல்ல. UIDAI மூலம் தான் இறுதி அப்டேட் நடைபெறுது. எனவே அரசு விதிமுறைகளை மீறி எந்த ஊழியரும் தனிப்பட்ட முறையில் எதையும் செய்ய முடியாது. பொதுமக்கள் இதை புரிந்து கொண்டு அமைதியாகவும் விழிப்புணர்வுடனும் அணுகினா தேவையற்ற வாக்குவாதங்களையும் தவிர்க்க முடியும். முன்னிலை பணியாளர்களுக்கு மரியாதை கொடுப்போம். சரியான தகவலுடன் பொறுப்புடன் நடப்போம்.